மலையின் நடுப்பகுதியிலிருந்த பாறைகளில் துளி துளியாய் தெளித்திருந்தனர். பாதி மலையை வீரர்கள் கடந்தபோது மலைச்சரிவின் வலப்புறம் வீரர்கள் ஏற முடியாது என நினைத்திருந்த வழுக்கைப் பாறையில் அமர்ந்திருந்த பறம்பு வீரன் நடுமலையின் பாறைகளில் பொட்டு வைக்கப்பட்டிருந்த ஒளிப்புள்ளிகள் தீப்பூச்சிகளின் வெளிச்சம் போல மறைந்து மறைந்து ஒளிர்வதை கவனித்தான். சேரர்கள் அந்த இடத்தை தாண்டி செல்வதை உணர்ந்தான். தீப்பூச்சிகள் இரவில் விட்டு விட்டு ஒளிரும் தன்மையுடையது. பகைவர்களை பயமுறுத்தவும் பெண் பூச்சிகளுக்கு சைகை செய்யவும் இந்த வெளிச்சத்தை அவை ஏற்படுத்துகின்றன. அதை போன்று பச்சை காளானின் ஒளிப்புள்ளிகள் மறைந்து மறைந்து எரிவதைக் கண்டவுடன் பறம்பு வீரன் சில்வண்டுகளின் ஓசையை எழுப்பினான். சத்தத்தை கேட்டதும் பாதி மலைக்கு மேல் ஒரு பாறையின் பின்னால் மறைந்திருந்த பறம்பு வீரன் தனது அருகே அடுக்கப்பட்டிருந்த 4 கூடைகளை எடுத்துக்கொண்டு எழுந்தான். தனக்கான அடையாளமிடப்பட்ட பாறையை நோக்கி கூடைகளை எறிந்தான். ஏறி கொண்டிருந்தவர்களின் மேல் வந்து விழுந்த கூடைகள் திறந்து கொள்ள அதிலிருந்து பாம்புகள் வெளியேறின. ஆதி காலத்திலிருந்தே பாம்பு மனிதனுக்கு அச்சத்தையும் நடுக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. பறம்பு வீரன் இருளினூடே பாம்புகளையும் கயிறுகளையும் ஒன்றாக எறிய வீரர்களின் மேல் விழுந்து நெளிந்த பாம்புகள் கொத்த ஆரம்பித்தன. அதுவரையில் அமைதியாக மேலேறிய வீரர்கள் பதறி பாம்பு பாம்பு என்று கூச்சலிட சில வீரர்கள் கால் தவறி மற்ற வீரர்களையும் சரித்து கொண்டு விழுந்தனர். பறம்பு வீரன் பாம்புகளை எறிந்த பாறை வீரர்கள் மிக சிரமத்துடன் ஏறுமிடத்தில் அடையாளமிடப்பட்டிருந்தது. அந்த இடத்தில் சறுக்கிய வீரர்கள் மற்றவர்களையும் சரித்து கொண்டு கீழே உருண்டனர். 5 அடிக்கு மேல் இருந்த பள்ளத்தில் பலர் உருண்டு விழுந்தனர். பாம்பு உடைந்தவர்கள் வலியால் முனக இரவு கூத்தின் முதல் இசை ஒலிக்க துவங்கியது. பறம்பு வீரர்கள் பாம்புகளை எறிகிறார்கள் என்ற தகவல் ஆதவனை சென்றடைய ஆதவன் பலமாக சிரித்தான். காட்டு மனிதர்கள் வேறென்ன செய்ய போகிறார்கள்? சிறிது பொறுத்து மரக்கிளை ஏந்தியவர்களை முன்னேறுமாறு கூறு என்றான். பறம்பினர் பாம்பை வைத்து போர் உத்தியை வகுத்துள்ளனர் என்ற எண்ணமே சிரிப்பை வரவழைத்தது. சேர வீரர்கள் மீண்டும் மேலேறினர். மீண்டும் 4-5 பெட்டிகள் வந்து விழ சிலர் அச்சத்தில் அலறியவாறு கீழே விழுந்து உருண்டனர். பாம்பு விழுந்த சிலர் அலற மற்றொரு சேர வீரன் பாம்புகள் அல்ல, வெறும் கயிறுகளை எறிகிறார்கள் என்று கத்தினான். சினத்துடன் மேலேற உத்தரவிட்டான். பாம்பு கடித்ததால் மயங்கிய வீரர்களை ஒதுக்கிவிட்டு மற்றவர்கள் முன்னேறினர்.